ஒரு காலத்துல நான் பாவத்துக்கு அடிமையா இருந்தேன்.
உன் ஒரு காலத்துல நான் பாவத்துக்கு அடிமையா இருந்தேன்.
இயேசு என்னை மாற்றினார்.
இயேசு என்னை மாத்தினார்.
என் குடும்பத்துல என் தகப்பனார் எப்போதும் குடிப்பார்.
என் குடும்பத்துல என் தகப்பனார் எப்பவுமே குடிச்சினே இருப்பாரு.
பாருங்க, ஒரு மனுஷன் மூணு வேளை சாப்பிடுவான்.
ஒரு மனுஷன் ஊர் மூணு வேளை சாப்பிடுவான்.
ஆனா எங்க அப்பா இரவு பகல குடிப்பார்.
ஆனா எங்க அப்பா இரவும் பகலும் குடிப்பார்.
குடிச்சா வீட்டுல சண்டை, எப்போதும் எங்க அம்மா சண்டை போடுவாரு.
குடிச்சா வீட்டுல சண்டை, எப்பொழுதுமே எங்க அம்மா சண்டை போடுவாரு.
தூக்கம் இருக்காது, கத்திக்கொண்டே இருப்பாரு.
தூக்கம் இருக்காது, கத்திக்கொண்டே இருப்பார்.
பாருங்க, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை.
பாருங்க, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை.
எங்க அப்பா எப்போதும் குடிப்பாரு.
எங்க அப்பா எப்போதுமே குடிச்சுட்டே இருப்பாரு.
எங்க வீடு பாத்தீங்கன்னா ஒழுகும்.
எங்க வீடு பாத்தீங்கன்னா வெளியே எங்க வீட்டுல ஒழுகும், நிம்மதியா தூங்க முடியாது.
எங்க வீட்டுல ஒழுகும். மழை பெஞ்சா தூங்க முடியாது, பனி பெஞ்சா குளிரும்.
மழை பெஞ்சா குளிரும்.
அப்படியாப்பட்ட வாழ்க்கை.
அப்படியாப்பட்ட வாழ்க்கையில இருந்தோம்.
காரணம் எங்க அப்பா குடிக்க அடிமையா இருந்தது.
காரணம் எங்க அப்பா குடிக்க அடிமையா இருந்தாரு.
நாங்க சொல்லுவோம், குடிக்காதப்பா, குடிச்சா வியாதி வரும், குடிச்சா மரணம் வரும் என வேதம் செய்து.
நாங்க சொல்லுவோம், குடிக்காதப்பான்னு சொல்லுவோம். குடிச்சா வியாதி வரும், குடிச்சா மரணம் வரும். வேதம் சொல்லுகிறது.
ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு புலம்பல், யாருக்கு சண்டை, யாருக்கு வேதனை, யாருக்கு காயங்கள்?
ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு புலம்பல், யாருக்கு சண்டை, யாருக்கு வேதனை, யாருக்கு காயங்கள்?
மதுபான பிரியருக்கு.
மதுபான பிரியருக்கு.
அந்த மதுபானத்தினாலே என் குடும்பம் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையா இருந்தது.
அந்த மதுபானத்தினாலே என் குடும்பம் நிம்மதியில்லாத இருந்தது.
சகோதரா, சகோதரியே, இன்றைக்கு அப்படியாப்பட்ட குடும்பம் இருக்கிறதா?
சகோதரா சகோதரிகளே, இன்றைக்கு அப்படியாப்பட்ட பிரச்சனை இருக்குதா?
நிச்சயமாகவே இயேசு பார்.
நிச்சயமாகவே இயேசுவை நோக்கி பார்.
நாங்க சொன்னோம், எங்க தகப்பனா பார்த்து குடிக்காதப்பா, குடிக்காதப்பா சொன்னோம், கேட்கல.
நாங்கள் சொன்னோம், எங்க தகப்பனார பார்த்து குடிக்காதப்பான்னு சொன்னோம், குடிக்காதப்பான்னு சொன்னோம், கேட்கல.
என் தாய் சொன்னாங்க, கணவரை பார்த்து குடிக்காதீங்க, குடிக்காதீங்க.
என் தாய் சொன்னாங்க, கணவரை பார்த்து குடிக்காதீங்கன்னு சொன்னாங்க, குடிக்காதீங்கன்னு சொன்னாங்க.
ஒரு நாள் வந்தது, எங்க அப்பாக்கு வியாதி வந்தது.
ஒரு நாள் வந்தது, எங்க அப்பாக்கு வியாதி வந்தது.
ரெண்டு கிட்னியா போயிடுச்சு, மஞ்ச காமால, திருப்பி உடம்பு ரத்தம் இல்ல.
ரெண்டு கிட்னியா போயிடுச்சு, மஞ்ச காமல, டிபி, உடம்புல ரத்தம் இல்ல.
ஒரு நாள் வந்தது, மரித்து போனார் தகப்பனார், மரித்து போனார்.
ஒரு நாள் வந்தது, மரித்து போனார், மரித்து போனார்.
டாக்டர்ல காப்பாற்ற முடியல.
டாக்டரால காப்பாற்ற முடியல.
எவ்வளவோ சொன்னோம், என் தகப்பனார் கேட்கல.
எவ்வளோ சொன்ன கேட்கல, கேட்கல.
சகோதரியே, சகோதரா, உனக்காக நல்ல குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளை இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க, தகப்பன் இருக்கிறார்.
சகோதரியே, சகோதரா, உனக்காக நல்ல குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளை இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க, தகப்பன் இருக்கிறார்.
உனக்காக குடும்பம் இருக்கிறது.
உனக்காக குடும்பம் இருக்குது.
நீயே குடிக்க வேண்டும்.
நீயே நீ ஏன் குடிக்க வேண்டும்?
குடித்து உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக் கொள்ள வேண்டும்.
குடித்து உன் வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டும். இயேசு இருக்கிறார்.
பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரும் கெட்டு போவது என் சித்தம் அல்ல, நீ கெட்டு போவது இயேசுவின் சித்தம் அல்ல.
பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரை கெட்டு போவது என்னுடைய சித்தமே இல்லைங்க. நீ கெட்டு போவது இயேசுவின் சித்தம் அல்ல.
பிரசங்கி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பிரசங்கி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
காலத்துக்கு முன்பாக நீ ஏன் சாக வேண்டும்?
உன் காலத்துக்கு முன்பாக நீ ஏன் சாக வேண்டும்?
நீ ஏன் சாக வேண்டும்?
நீ ஏன் சாகணும்?
நீ ஏன் குடித்து குடித்து சாக வேண்டும்?
நீ ஏன் குடித்து குடித்து சாக வேண்டும்?
காலத்துக்கு முன்பாக எங்க அப்பா மரித்து போனார்.
ஒரு காலத்துக்கு முன்பாக எங்க அப்பா மரித்து போனார்.
எங்க அப்பா மரித்தது போல நீ மரிக்க கூடாது சகோதரனே, நீ மரிக்க கூடாது.
எங்க அப்பா மரித்தது போல நீ மரிக்க கூடாது. சகோதரனே, நீ மரிக்க கூடாது.
என் தாய் விதவையா மாறினாங்க.
என் தாய் விதவியா விதவியா மாறினாங்க.
என் தகப்பனாருக்கு கூப்பிட அப்பா இல்ல.
என் தகப்பனாருக்கு கூப்பிட அப்பா இல்ல.
காரணம் எங்க அப்பா குடித்தாரு.
காரணம் எங்க அப்பா குடித்தாரு.
சகோதரா, இன்றைக்கு குடிக்காத, உனக்கு துக்கம் வரும், உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், உனக்கு வியாதி வரும்.
சகோதரா, இன்றைக்கு குடிக்காத, உனக்கு துக்கம் வரும், உன் வாழ்க்கையில பிரச்சனை வரும், உனக்கு வியாதி வரும்.
காரணம் மதுபானம் தான்.
காரணம் மதுபானத்தினாலே.
மதுபான பிரியரே, எந்த பழக்கத்துக்கு அடிமையா இருக்க வாலிப தம்பியே,
மதுபான பிரியரே, வாலிப பசங்களே, கஞ்சாக்கு அடிமையா இருக்கிறீங்களா?
உன் பாவத்தை விட்டு இன்றைக்கே மனம் திரும்பு.
உங்கள் பாவத்தை விட்டு இன்றைக்கே நீங்கள் மனம் திரும்பி பாருங்கள்.
இன்றைக்கே ரட்சிப்பினால்,
இன்றைக்கே இயேசு உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இன்றைக்கே அழும்பினால் நீ சொல்லலாம், நான் பத்து வருஷமா குடிக்கிறேன், நான் முப்பது வருஷமா குடிக்கிறேன், எனக்குள்ள பாவம் இருக்கிறது.
இன்றைக்கே ரட்சிப்பினால் நீ சொல்லலாம், நான் பத்து வருஷமா குடிக்கிறேன், நான் முப்பது வருஷமா குடிக்கிறேன், எனக்குள்ள பாவம் இருக்கிறது.
தம்பி, நீ பேசுற, ஆனா உனக்கு வார்த்தையை கேட்கிற, எனக்குள்ள பாவம் இருக்கிறது.
தம்பி, நீ பேசுவ, உன் வார்த்தையை கேட்கிற, எனக்குள்ள பாவம் இருக்கிறது.
சகோதரி, உனக்குள்ள பாவம் இருக்கிறது.
சகோதரியா, உனக்குள்ள பாவம் இருக்கிறது.
வாலிப தம்பி, உனக்குள்ள பாவம் இருக்கிறது.
வாலிப தம்பிமார்களே, உங்களுக்குள்ள பாவம் இருக்கிறது.
நீ உள்ள கேட்கலாம், நீங்கள் அறிவிக்கிற இயேசு என் பாவத்தை மன்னிப்பாரா?
நீ உள்ள கேட்கலாம், நீங்கள் அறிவிக்கிற இயேசு என் பாவத்தை மன்னிப்பாரான்னு கேட்கலாம்.
நிச்சயமாகவே உன் பாவத்தை இயேசு மன்னிப்பார்.
நிச்சயமாகவே நாங்கள் சொல்லுகிறோம், உன் பாவத்தை இயேசு மன்னிப்பார்.
தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
அதை அறிக்கை செய்து விட்டுவிடவனோ இரக்கத்தை பெறுவான்.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான்.
நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னிப்பார்.
நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா?
உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா?
அதுக்கு தடையா இருக்கிறதா?
தடையா இருக்கிறதா?
நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு.
நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு.
உங்கள் நம்பிக்கை வீண் போகாது.
உங்கள் நம்பிக்கை வீண் போகவே போகாது.
உங்களை இயேசு ஆசீர்வதிப்பார்.
இயேசு ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டால் இங்க இருக்கிற எங்களிடத்துல வந்து ஜெபித்துக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டு.
உங்களுக்கு தேவை தேவைப்பட்டால் நாங்க ஜெபித்துக் கொள்ளுங்க.